குழந்தை கல்வி ப்ரீ ஸ்கூல் செயல்பாட்டில் முன்னணி வகிக்கும் யூரோ கிட்ஸ் புதிய பாடத்திட்டமாக ஹுரேகா எனும் புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது குழந்தை கல்வி திறன்களை வளர்ப்பதில் முன்னணியில் உள்ள யூரோகிட்ஸ் கிட்ஸ் ஹுரேகா எனும் புதிய பாடத்திட்டத்தை இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோபே ரேஸ் கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது இதில் லைட் ஹவுஸ் லேர்னிங் நிறுவனத்தின் பிரீ கே பிரிவு தலைமை நிர்வாக அதிகாரி செஷாசை மற்றும் பாடத்திட்ட மேம்பாட்டு பிரிவின் தலைவர் டாக்டர் அனிதா மதன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர் இந்தியாவின் குழந்தைகள் பள்ளி ப்ரீ ஸ்கூல் பிரிவில் நிபுணத்துவமிக்க முன்னணி நிறுவனமான யூரோகிட்ஸ் தனது பாடத்திட்டத்தின் எட்டாவது பதிப்பான ஹுரேகாவை அறிமுகப்படுத்தியிருக்கிறது சிந்திக்கும் திறனை வெளிப்படுத்துவதை உணரச் செய்யும் பாடத்திட்டமாக உள்ள இது உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ப்ராஜெக்ட் ஜீரோவினால் தீர்க்கப்பட்டு இப்பாட திட்டம் வடிவமைக்கப்பட்டிருப்பதோடு நம் நாட்டின் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் முழுமையான வளர்ச்சிக்கான தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர் இதன் தொடர் செயல்பாடுகளை கோவை மற்றும் தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தும் விதமாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் யூரோ கிட்ஸ் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் தமிழ்நாட்டில் இருநூற்றி பத்து புதிய மையங்களை திறக்க திட்டமிட்டுள்ளது மேலும் தமிழ்நாட்டில் முன்னூறு மையங்களை தொடங்கவும் இலக்கு நிர்ணயித்துள்ளதையும் ஹொரேகா பாட திட்டமானது குழந்தைகளுக்கு எதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று வழக்கமாக கற்பிக்கும் முறைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதாகவும் தெரிவித்தனர் இது குழந்தைகளின் இளம் மனதில் ஆர்வத்தை தூண்டுகிறது கற்பனையை வளர்க்கிறது எதையும் ஆராய்ந்து அறிந்து முடிவெடுக்கும் சிந்தனையை ஊக்குவிக்கிறது இதனால் குழந்தைகள் எந்தவிதமான தகவல்களையும் அப்படியே உள்வாங்கிக் கொள்ளாமல் அவை குறித்த ஆழ்ந்த புரிதல் மற்றும் அவை தொடர்பான படைப்பாற்றலை வெளிக்காட்டும் வகையில் அதில் ஆர்வத்துடன் தங்களது ஆளுமையை வெளிப்படுத்துவார்கள் என நம்பிக்கை தெரிவித்தனர் மேலும் கல்வி முறைகளில் அதிகம் கவனிக்கப்படாத மன ரீதியான உடல் ரீதியான அறிவு சார்ந்த பகுதிகளையும் கற்பிப்பதாக கூறிய அவர் பாடத்திட்டத்தின் முக்கிய தூண்களாக பிரிவுகளை கொண்டு ஒவ்வொரு குழந்தையின் கற்றல் பயணத்திற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டிருப்பதால் கல்வியில் வெற்றி பெறுவதற்காகவே மட்டுமில்லாமல் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் தயார்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினர் Those who cannot learn. Our commitment to continuous curriculum evolution is fueled by this vision of a future where children are not just prepared but empowered to adapt and grow. We began our journey in 2001 with a foundation in Playway and access so the information they need to use these thinking routines. These thinking routines will help them understand the topic well because they will engage with the how and why of the content. It will also